வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய ஒரு காவேரியைப் போல அத்தியாயம் முப்பது. சௌந்தரி அண்ணி உயிருடன் இருக்கும்போது டர்பன் நகரத்தில் கொண்டாடப்படும் எல்லா விழாக்களிலும் தமிழில் பேசும் ஒரு பேச்சாளராக பங்கு கொள்வது வழக்கம். மைக்கின் முன் நின்று அண்ணி கொஞ்சமும் அஞ்சாது சரளமாக தமிழில் தங்குதடையின்றி கேட்பவர் மனதில் பதியும் வண்ணம் மிகவும் எளிமையான நடையில் பேசுவதை கேட்டு பூரித்து போவாள் காவேரி. அண்ணி, ரொம்ப நல்லா பேசுனீங்க. கேட்டவர்கள் குலுங்கி சிரிக்கும்படி நகைச்சுவையோடு சுவாரஸ்யமாக பேசுனீங்களே, இப்படி எனக்கு ஆங்கிலத்தில் கூட பேச வராதே என்று அண்ணியை மார்புடன் தழுவிக்கொண்டு பாராட்டுவது வழக்கம். ஒரு சமயம் டர்பன் சிட்டி ஹாலில் தமிழர்கள் கொண்டாடிய பாரதி விழாவின் போது சௌந்தரி அண்ணி பேசியதை கேட்டு மெய்சிலிர்த்து போனாள் கா காவேரி. மாதர் என்ற நிலைமை மாறி ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழ்வோம் எத்த நாட்டிலே என்று எங்கள் பாரதி எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன் பெண்களின் வருங்கால வருங்கால நிலையை பற்றி பாடியிருக்கிறார் என்று ஆவேசமாக பேசினாள் சௌந்தரி. வீட்டுக்கு வந்ததும் வழக்கம் போல் அண்ணியை அவள் புகழ்ந்தாள். உங்கள் பேச்சு கேட்டு என் உடம்பு புல்லரிச்சு போச்சு அண்ணி என்றாள் மகிழ்வுடன். சௌந்தரி அதற்கு சொன்ன பதில்தான் அவளை திகைப்படைய செய்தது. பாரதியார் பல ஆண்டுகளுக்கு முன்பே சுதந்திரம் அடைய போகும் இந்திய நாட்டில் பெண்களின் நிலைமை எப்படி இருக்கப் போகிறது என்று பாடிவிட்டு போனார். அவரது கற்பனையில், அவரது உணர்வில் பெண்கள் தாயாக தெய்வமாக தென்பட்டனர். உங்கள் நாடுதான் சுதந்திரம் அடைஞ்சு போச்சே அண்ணி. நாடு சுதந்திரம் அடைந்து விட்டது. ஆனால் பெண்கள் சுதந்திரத்தை பெறவில்லை. இன்னமும் அடிமைகளாக இருக்கின்றனர். என்ன சொல்றீங்க அண்ணி? ஆமாம் காவேரி, சரிநிகர் சமான சமானமாக ஆண்களோடு பெண்கள் படிக்கிறார்கள், வேலை செய்கிறார்கள், உழைக்கிறார்கள், பாடுபடுகிறார்கள். ஆனால் சமுதாயத்தின் பார்வையில் அவர்களுக்கு சமமான அந்தஸ்து ஏற்படவில்லை. வரதட்சணை, சீர், இந்த கொடுமைகளால் பெண்கள் இன்னமும் தாழ்ந்த நிலையில்தான் இருக்கிறார்கள். நிலைமை மாறிட்டதுன்னு எல்லோரும் சொல்றாங்களே. இல்லை, பெண்கள் இன்னமும் ஒரு போக பொருளாகவே கருதப்படுகிறார்கள். பம்பாய் நகரத்தை சுற்றி பார்த்துவிட்டு வந்து இந்த நாட்டு இந்தியர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்தியாவை பற்றி மட்டமாக சிலர் பேசுகிறாங்க. பம்பாயில் உள்ள சிவப்பு விளக்கு பகுதியை பார்த்துவிட்டு இந்தியாவில் விபச்சாரம் மலிந்து கிடக்குன்னு சொல்கிறாங்க. சிவப்பு விளக்கு பகுதியில் பெண்கள் பல காரணம் பற்றி தங்கள் பெண்மையை விற்று வாழ்கிறார்கள். நம் நாட்டில் அப்படி விபச்சாரம் பளிச்சென்று பகிங்கரமாக தெரியவில்லையே. அதனால் சொல்கிறாங்க அண்ணி, இங்கே பெண்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகம். படித்தவர்கள் நர்ஸுகளாகவும் டாக்டர்களாகவும் பள்ளி ஆசிரியர்களாகவும் வேலை தேடிக்கொண்டு கை நிறைய சம்பாதித்து வசதியாக வாழ்கிறார்கள். மார்க்கெட்டில் காய்கறி விற்றால் கூட பெண் நிம்மதியாக வாழ இயலுகிறது. ஏன் கருவாடு விற்றால் கூட பென்ஸ் கார் வைத்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. அப்படி அல்லவே தாய் நாட்டில் பெண்கள் நிலை. பழம்பெரும் நாடு பாரத நாடுன்னு சொல்வீங்களே, அங்கே பெண்கள் சரிநிகர் சமமாக வாழ முடியாமல் அழுத்தப்பட்டவர்களாக இன்னமும் சிலர் இருக்கிறாங்கன்னா இருக்கிறாங்கன்னா சொல்றீங்க அண்ணி? என்னால் நம்ப முடியலை. நேரில் பார்த்தால் நம்புவாய். ஆப்பிரிக்காவை சாதாரணமாக நாகரிகத்தில் பிற்போக்கானவர்கள் என்று நாம் எண்ணுகிறோம். அது மிகவும் தவறு. அவர்களது கலாச்சாரமும் பண்பாடும் நம்முடையதை விட உயர்ந்தவை. பெண்ணை சரிநிகர் சமமாக மதித்து நடத்தும் ஒரு நல்ல வழக்கம் அவர்களிடையே காணப்படுவதை நான் பார்த்து ரொம்பவும் வியக்கிறேன். குடும்பம் என்ற அமைப்புக்கு அவர்கள் எத்தனை பெரிய மதிப்பு கொடுக்கிறார்கள். தாய் என்பவளுக்கு எத்தனை கௌரவம் தருகிறார்கள். பெண்ணை அழைக்கும் போதே அவர்களது குரலும் அவர்கள் தரும் உறவு முறையிலும் மரியாதை துணிக்கின்றதே. பீசலாபா டாம் கசான், இளம் கென்னே, இளம் பெண்ணே, இங்கே வா. சகப்பானா மக்கோட்டி, தாயே வணக்கம். ஆம் காசுலா கொக்கோ பாட்டி, சுகமா போங்க என்று எத்தனை மரியாதை. குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரை பெண்ணை இப்படி மதித்து நடத்துகிறார்கள். காலம் தொட்டு அவர்கள் பெண்ணை உயர்வாக மதித்து போற்றுகிறவர்கள். ஆண் பிள்ளை தன் இனத்திற்கு அப்பொழுதுதான் மதிப்பு என்று எண்ணுகிறவர்கள். இரண்டு இனத்தவர்களிடையே வாழும் இந்த நாட்டு இந்தியர்கள் இரு பக்கத்திலிருந்தும் நல்ல பழக்க வழக்கங்களை கை கொண்டிருக்கிறார்கள். தாய்நாட்டில் பெண்கள் மரியாதையா நடத்தப்படுவதில்லையா அண்ணி? ஒரு இந்திய பெண் கை நிறைய பார்சல்களுடன் கடையை விட்டு வெளிவந்தால் அவள் கணவன் சற்றென்று சென்று அவளது சுமையை தான் வாங்கி கொண்டு காரின் கதவை திறந்து ஏறிக்கொள்ள உபசரிக்கிறார் இங்கே. அங்கே அண்ணி, வயிற்றில் ஒரு குழந்தை, இடுப்பில் ஒரு குழந்தை, கையில் ஒரு மூட்டை என்று மனைவி சுமைகளுடன் நடக்க பல கணவர்கள் மேல் துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு முன்னால் அட்டகாசமாக செல்வதை பார்த்து நீ அதிர்ந்து போய்விடுவாய். நிஜமாவா அண்ணி? வரதட்சணை வாங்காது கல்யாணமே செய்துக்க சட்டென்று படித்த வாலிபன் முன் வருவதில்லை. காதலித்தவளை கல்யாண காதலித்தவனை கல்யாணம் செய்து கொண்டால் கூடவா? காதல் கத்திரிக்காய் எல்லாம் ஏட்டுடன் நடைமுறையில் காதல் வரதட்சணையை தாண்டி படியேறிவிட முடியாது. மங்கையராய் பிறக்க மாதவம் செய்ய வேண்டும் என்பது இந்த நாட்டை பொறுத்தவரை உண்மை. தாய் நாட்டில் பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று கேட்டதுமே வீட்டவர்கள் முகத்தை சுளிப்பார்கள். ஏனென்றால் பெண்ணால் குடும்பத்திற்கு அத்தனை சிரமம். இங்கே பெண் வீட்டவர்களை தேடிக்கொண்டு மாப்பிள்ளை வீட்டவர்கள் பெண் கேட்க வருகிறார்கள். ஒப்புதல் கொடுத்ததும் கூரையிலிருந்து தாலி வரை எல்லாம் மாப்பிள்ளை வீட்டை சேர்ந்ததாக கருதப்படுகிறது. சிறப்பாக மகனுக்கு கல்யாணம் செய்து வைத்து மருமகளை வீட்டுக்கு அழைத்து கொள்வதில் இங்குள்ள மக்கள் மிகவும் பெருமைப்படுகிறார்கள். இஷ்டப்பட்டு பெண்ணின் தந்தை சீர் கொடுத்தால் ஒழிய வற்புறுத்தப்படுவதில்லை. சீர் சரியில்லை, வரதட்சணை திருப்தி இல்லை என்று வீட்டுக்கு வந்தவளை மண்ணெண்ணெயில் தீ குளிக்க செய்கிறார்கள் தாய் நாட்டில் சில கொடுமையான மாமியார்கள். அண்ணி, கேட்க ரொம்ப பயங்கரமா இருக்கே. காவேரியின் உடல் பயத்தில் பதறியது. அண்ணி சொன்னது அத்தனையும் உண்மை என்பதை நேர்முகமாகவும் பத்திரிகைகள் மூலமாகவும் அவள் அறிந்து கொண்ட போது தாய் நாட்டை பற்றி அவளும் உருவாக்கியிருந்த கற்பனை கோட்டை மெல்ல சரிய தொடங்கியது. இன்னொரு வரதட்சணை சாவு. நேற்று மாலை சங்கரி எனும் பெண் ஐந்தாவது மாடி கட்டிடம் ஒன்றிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டு விட்டாள். போலீசுக்கு எழுதி வைத்த கடிதத்தில் தான் அப்படி ஒரு முடிவு எடுத்ததில் காரணம் அவள் கல்யாணத்தின் போது வாக்கு கொடுத்த தொகையை அவளது பெற்றோர் வரதட்சணையாக கொடுக்காது விட்ட குறை. வீட்டில் அதனால் எழுந்த பிரச்சனைகளை சமாளிக்க இயலாது சாவை நாடிவிட்டாள். திடுக்கிட்டு போனாள் காவேரி. இப்படி ஒரு பிரச்சனையால் அவள் நாட்டில் யாரும் தற்கொலை செய்து கொண்டதே இல்லையே, இது என்ன கொடுமை? இன்னொரு விஷயம் அவளுக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. ஆண்களோடு பெண்கள் சரிசமமாக படித்தார்கள், வேலைக்கு போனார்கள். ஆனால் அவள் வசித்த நாட்டை போன்று நேசப்பாவத்தோடு ஆண்களும் பெண்களும் பழகாது விலகியபடியே வாழ்ந்தார்கள். அதிகப்படியாக ஒரு பெண் ஆணிடம் சிரித்து கொண்டு பேசிவிட்டால் அது ஒரு பெரும் குற்றமாக பேசப்பட்டதைக் கண்டு அவள் அதிர்ந்து போனாள். அலமேலம்மாள் தன் மகளிடம் கூறியது அவளுக்கு நன்றாக கேட்டுவிட்டது. நர்ஸுக்கு படித்தவனா என்ன அத்தனை ஆம்பளைகளோடவும் இப்படி சிரிச்சுக்கிட்டு பேசணுமா? அது என்ன சிரிப்பு, பச்சை சிரிப்பு? பற்களை கடித்தாள். காவேரி அந்த விமர்சனத்தை கேட்டு திகைப்படைந்து போனாள். ஆண் ஆனாலும் சரி, பெண் ஆனாலும் சரி, போலித்தனமாக பேச அவளுக்கு தெரியாது. யதார்த்தமாக புனித தன்மையுடன் அணுகி அன்பாக நட்புரிமையோடு பேசுவது அவளது நாட்டவர் வழக்கம். அந்த வழக்கத்தை அலமேலம்மாள் தவறாக அல்லவாக கருதுகிறாங்க. இன்னொரு விஷயமும் அவளுக்கு மிகவும் விந்தையாகத்தான் இருந்தது. அந்த தனியார் மருத்துவமனையில் மேஜைக்கு பின் நின்ற அவளிடம் தம் உறவினர்களின் உடல் நிலையையும் வார்டின் எண்ணையும் விசாரிக்க வந்த ஆடவர்கள் ஆடவர்கள் பலர் அவளை விழுங்கி விடுவது போல பார்த்தனர். சகஜமாக நட்புரிமையோடு பேசியதை ஒருவன் தப்பாக புரிந்து கொண்டு, இன்னைக்கு ராத்திரி சினிமாவுக்கு என்னோடு வர முடியுமா என்று கேட்டுவிட்டான். என்ன சொன்னீங்க என்று அவள் கோபத்துடன் சீறிக்கொண்டு கேட்காதிருந்தால் அவன் இன்னும் அதிகமாகவே அசிங்கமாகவே பலதும் கேட்டிருப்பான். பஸ்ஸிலும் கடல் தெருவிலும் அவளை மட்டும் ஆண்கள் ஏன் இப்படி முறைக்கிறார்கள்? அவளது ஒப்பனை தோற்றம் இதெல்லாம் பார்ப்ப பார்ப்பவர்களுக்கு வித்தியாசமாக தென்படுவதாலா?
அல்லது அவளது தமிழின் உச்சரிப்பு வெளிநாட்டை சேர்ந்தவள் என்பதை காட்டி கொடுத்து விடுவதாலா? தன்னந்தனியான வெளிநாட்டு பெண் இவளை வேட்டையாடுவது சுலபம் என்று தவறான கணிப்பா? தன்னுள் பலவும் எண்ணி சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தாள். அன்று இரவு வசந்தா வீட்டில் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு ஏற்பாடாகியிருந்தது. சின்ன அண்ணி யசோதாவுக்கு இது மாதிரியான விருந்துகள் மிகவும் பிடிக்கும். தனக்கு தெரிந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு பாட்டும் கூத்துமாக வீட்டை இரண்டாக்கி விடுவாள். காவேரிக்கு மது குடிக்கும் பார்ட்டிகளை கண்டாலே பிடிக்காது. அதில் கலந்து கொள்ளாது பெரிய அண்ணியின் அறையில் அடக்கலமாக்கி விடுவது வழக்கம். வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கும் தோழி என்ற நிலையில் வசந்தா தன் வீட்டுக்கு அன்று வந்திருந்த பெரிய மனிதர்களுக்கே அவளை அறிமுகப்படுத்தினாள். வியாபாரிகள், பெரிய நிறுவனத்தின் தலைவர்கள், பிரபல இன்ஜினியர்கள் என்று பலதரப்பட்ட உயர் மட்டத்து ஆண்களும் பெண்களும் மாடி அறையை நிறைத்து கொண்டிருந்தனர். தட்டுகளில் வறுத்த கறியும் முந்திரி பருப்பும் கண்ணாடி டம்ளர்களும் பல வகை பாட்டில்களும் மேஜையை அலங்கரித்தன. ஆரம்பத்தில் கையில் பிடித்திருந்த டம்ளரில் மது நிறைய இருந்தபோது ஆண் விருந்தாளிகளிடம் மரியாதையும் அதிகமாக இருந்தது. டம்ளர் காலியானதும் கண்ணியமும் காலியாகிவிட்டது. அவர்கள் பேசிய ஆபாசமான கதைகள், ஜோக்குகளை கேட்டு அருவருப்படைந்து போனாள் காவேரி. தாய்நாட்டை பற்றி அவள் என்னென்னவோ பெருமையாக எண்ணிக்கொண்டு வந்திருந்தாள். இப்படிப்பட்டதொரு அலங்கோலமும் இங்கே இருக்கின்றதே. அவள் அருகில் சோஃபாவில் வந்து உட்கார்ந்த பருமனான ஆசாமி அவளை பார்த்து லேசாக கண்களை சிமிட்டினார். கண்கள் சிவந்து நாக்குழற மனிதர் மூக்கு வரை நன்றாக குடித்திருந்தார். எனக்கு ஒரு பெரிய வீடு இருக்கு. என் மனைவி பிரசவத்துக்கு தாய் வீடு போயிருக்கா. நான் தனிமையில் வாடுகிறேன் என்றபடி அவளது கையை பற்றி உள்ளங்கையை சங்கு சங்கேதத்துடன் அழுத்தினார். காவேரி திடுக்கிட்டு போனாள். மேல் மட்டத்து வாசியான வசந்தா வீட்டுக்கே இப்படிப்பட்ட அயோக்கியன் விருந்தாளியாக வந்திருக்கிறானே. நான் பெரிய பிஸ்னஸ்மேன். உன்னை சந்தோஷமாக ஒரு ஃப்ளாட்டில் வச்சு காப்பாற்ற முடியும். என்ன சொல்கிற? ராபர்ட் போதை மருந்து வேகத்தில் அவளிடம் தவறாக நடந்து கொள்ள முயன்றான். அவன் ஒரு நாடோடி. இவன் ஒரு கௌரவமான குடும் குடும்பத்தை சேர்ந்தவன், உயர்மட்டத்து ஆசாமி. மது அருந்தியதும் மதி கெட்டு என்ன பேச்சு பேசுகிறான்? கோபத்துடன் அவனை வெறித்தாள். அப்படி பார்க்காதே, உன் சங்கதி எனக்கு தெரியும். என் நண்பன் ரகுபதி உன்னை தன் வீட்டில் சும்மா அலங்கார பொருளாக வச்சுக்கிட்டு இருக்கான்னு நீ சொன்னால் நான் நம்புவேனா? இத்தனை நாள் உன்னை சும்மா விட்டிருக்க மாட்டானே. பெண்கள் விஷயத்தில் அவன் ஒரு பரம ரசிகனாச்சே. ஆசிரமம் அன்று என்று போன இடத்தில் அப்படி ஒரு ஆபத்து, கௌரவமான வீடு என்று புகுந்த இடத்தில் இப்படி ஒரு அதிர்ச்சியா?
ம், இங்கிருந்து மெல்ல கயிற்றி கொண்டு வேறு இடம் தேடிக்கொள்ள வேண்டும். மன்னிச்சுக்கோங்க, உங்களை சந்தித்தது பற்றி மிக்க மகிழ்ச்சி என்று கூறிவிட்டு சாப்பாட்டை பற்றி கவலைப்படாது விருந்து ஆரம்பிக்கும் முன் தப்பிக்கொண்டு மெல்ல கீழே வந்தாள். சாப்பாடு அதுக்குள்ளையா முடிச்சிடுச்சு முடிச்சிடுச்சு. அலமேலு அவளை சந்தேகத்துடன் மேலும் கீழும் பார்த்தாள். தலையை வலிக்கிறது, நாளைக்கு நான் வேலைக்கு சீக்கிரம் கிளம்பணும் என்று கூறிவிட்டு படுக்கையில் சாய்ந்து கொண்டு போர்வையை இழுத்து தலையை மூடிக்கொண்டாள். பட்டினி வயிற்றை சுருட்டியது. தாமோதரன் நினைவு மனதை வருடி கண்களில் நீரை பெருக்கியது. தாமோதரன் அவளை எவ்வளவு ஆழமாக நேசித்தான். அது அதை முகாந்திரமாக வைத்து கொண்டு அவளிடம் ஒரு முறை கூட தவறாக அவன் அணுகியதில்லையே. தாமு, I love you என்று கூறிக்கொண்ட அவள் கண்களில் நீர் பொங்கி தலையணை மீது முத்துகளாக உதிர்ந்தன.